திருநாவுக்கரசர் எனும் அப்பர் பெருமான் சைவ சமய குரவர்களில் முதன்மையானவர். அப்பர் பெருமான் முதலில் சமண சமயத்தை தழுவி தர்மசேனார் என்ற பெயருடன் வாழ்ந்தார். இதனால் அவருடைய தமக்கையார் திலகவதியார் மிகுந்த வேதனை அடைந்தார். அவர் சிவபெருமானை வேண்டி என் தம்பியை மீட்டுத்தா என்று மனம் உருகி வேண்டினார். ஒரு நாள் தர்மசேனாருக்கு கொடிய சூளை நோய், அதாவது வயிற்று வலி ஏற்பட்டது. சமணர்களால் குணப்படுத்த முடியாத அந்த நோயை தமக்கையின் வேண்டுதலுக்காக திருநாவுக்கரசர் சிவபெருமானின் திருவடியை சரணடைந்து கூற்றாயினவாறு விலக்ககலீர் என்ற தேவாரப் பதிகம் பாடினார். அவருடைய நோய் உடனடியாக நீங்கியது. அன்றிலிருந்து அவர் திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்பட்டார். அவர் சிவபக்தராக மாறியதால் சமணர்கள் அவரை பல்லவ மன்னர் மூலம் துன்புறுத்த முயன்றனர். சுண்ணாம்பு கலவாயில் அடைத்தனர். பின்னர் விஷம் கொடுத்தனர். கடலில் கல்லை கட்டி கவிழ்த்தனர். ஆனால் நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தின் துணையால் எந்த துன்பமும் அவரை அணுகவில்லை. கல்லே தெப்பமாக கடலில் மிதந்து அவரை கரை சேர்த்தது. அசைக்க முடியாத பக்தியே இறைவனை அடையும் திருவழி என்று உலகுக்கு உணர்த்திய திருநாவுக்கரசரின் திருவடிகள் போற்றி வாழ்க வளமுடன்.